1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 2ஆம் வசனம். கொரிந்துவிலே கிறிஸ்து Jesus க்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிற கொரிந்து சபைக்கு எழுதுகிறதாவது. 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அழைக்கப்பட்டவனாகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தனேயும் எழுதுகிறதாவது. அழைக்கப்பட்ட பவுல் அழைக்கப்பட்டவர்களாகிய கொரிந்து சபைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அழைப்பு ரொம்ப முக்கியம். பவுலுக்கு என்ன அழைப்பு இருந்தது? அப்போஸ்தலன் என்கிற அழைப்பு இருந்தது. யார் அழைத்தார்கள்? இப்போ என்னிடத்துல யாராவது ஒரு கேள்வி கேட்டால், யார் உங்களை ஊழியக்காரராய் ஆகும்படி அழைத்தார்கள் என்று கேள்வி கேட்டால், கர்த்தர் என்னை அழைத்தார் என்று என்னால் 1% கூட சந்தேகம் இல்லாமல் சொல்ல முடியும். முந்தின தியானத்திலே நாம் பார்த்தோம், தேவனுடைய சித்தம், தேவனுடைய சித்தத்தினால தான் பவுல் ஊழியக்காரன் ஆனான், அப்போஸ்தலன் ஆனான் என்று பார்த்தோம். ஆனால் இந்த தியானத்தில் அழைப்பு முக்கியம். கர்த்தர் என்னை அழைத்தார். அழைக்காம வந்துட முடியாது. ஏசாயா 6ல யார் நமது காரியமாய் போவான்னு கர்த்தர் கேட்கிறார். இதோ அடியேன் அப்படின்னு ஏசாயா சொல்றான். அதுக்கப்புறம் கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். கர்த்தர் அங்கே ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள ஏசாயா முன் வந்ததை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். ஆக அழைப்பு என்பது இல்லாமல் ஊழியத்தை மட்டுமல்ல எதையுமே செய்ய முடியாது. ஒரு டாக்டராக இருப்பதற்கும் அழைப்பு வேண்டும், ஒரு இன்ஜினியராக இருப்பதற்கும், ஆசிரியராக இருப்பதற்கும், வியாபாரியாக இருப்பதற்கும் ஒரு அழைப்பு வேண்டும். அது ஒரு தொழில் ரீதியான அழைப்பாக இருக்கலாம், இது ஊழிய ரீதியான அழைப்பு. சபைக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. பரிசுத்த வான்களாகும்படி அழைக்கப்பட்ட கொரிந்து சபை. கொரிந்து சபையினுடைய அழைப்பு என்ன? பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட. பரிசுத்தத்தில் அந்த சபை சிறந்து விளங்கணும். பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், ஏற்கனவே அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் தான். விக்கிரக ஆராதனை, விபச்சாரம் அதிகம். அது ஒரு தாய்லாந்து மாதிரி. தாய்லாந்துக்கு பார்த்தீங்கன்னா விபச்சார தொழில் அங்கே வந்து தாய்லாந்தில் பகிரங்கமாக நடக்குது, அரசு அனுமதியோடு நடக்கிறது. மசாஜ் சென்டர்ஸ்ன்ற பேரில் அங்கே உண்மையான மசாஜ் சென்டர்களும் அங்கே இருக்குது. ஆனால் அநேக மசாஜ் சென்டர்கள் அந்த பேரில் பாலியல் தொழில் தான் செய்கிறாங்க. அதனால தான் அந்த நாட்டுக்கு நிறைய பேர் போகிறாங்க. அங்கே போகிற பலர் அதற்காக தான் போகிறாங்க. அதனால் அந்த நாட்டுக்கு வருமானம் அதிகம். அதனால் அந்த நாடு அதை மறைமுகமாக ஆதரிக்கிறது, கண்டுகொள்வதில்லை. ஒரு தாய்லாந்து மாதிரி தான் கொரிந்து பட்டணம் இருந்துச்சு.
பாவத்தால் நிறைஞ்ச பட்டணம். 1 கொரிந்தியர் 5 நம்ம வாசிக்கிறோம்ல, ஒருத்தன் தன்னுடைய தகப்பனுடைய மறுமனையாட்டியோடு பகிரங்கமாக துணிகரமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு பட்டணமாக பாவம் நிறைந்த, நான் முதல் தியானத்தில் சொன்னேன், 1000 தேவதாசிகள் அந்த பட்டணத்தில் இருந்தாங்க. கோயில்களுக்கு போனாலும் கூட, விக்கிரக கோயில்களுக்கு போனாலும் கூட அங்கேயும் தேவதாசிகள், பாலியல் தொழிலாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கேயே இருந்தாங்க கோயில்லையும். அப்படிப்பட்ட பாவம் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்திலிருந்து கர்த்தர் ஜனங்களை ரட்சித்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி வைத்திருந்தார். பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருந்தது மட்டுமல்ல, பரிசுத்தவான்களாகும்படி அவர்களை அழைத்தார். பரிசுத்தவான் யார் என்பதற்கு 149ஆம் சங்கீதத்தில் வரையறை உண்டு. அதற்குள் மறுபடியும் நான் போக விரும்பவில்லை. ஏற்கனவே சில முறை அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். எபேசியர்ல 5ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்திலையும் ஒரு வரையறை உண்டு. அதை பற்றியும் நான் சில முறை பேசியிருக்கிறேன். பாலியல்ல பரிசுத்தம், பண விஷயத்துல பரிசுத்தம், பேச்சில் பரிசுத்தம், இந்த 3 ரொம்ப முக்கியம். பாலியல் ரீதியான பரிசுத்தம், பண விஷயத்துல பரிசுத்தம், பேச்சில் பரிசுத்தம். இதுதான் பரிசுத்தவானுக்கான ஒரு முக்கியமான தகுதி. சுருக்கமாக சொன்னா, பரிசுத்தத்துல ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி பெற்றவங்க தான் பரிசுத்தவான்கள். எல்லாரையும் ஆண்டவர் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்திடுறார். எல்லாரும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். ஆனா எல்லாரும் பரிசுத்தவான்கள் அல்ல. படிச்சவன் யாரை சொல்றோம்? 5வது படிச்சவனை படிச்சவன் நம்ம சொல்றோமா? சொல்றதில்ல. ஒரு பட்ட படிப்பாவது படிச்சிருந்தாதான் அவனை படிச்சவன்னு சொல்றோம். அல்லது ஒரு டிப்ளமாவது படிச்சிருந்தாதான் அவனை படிச்சவன்னு சொல்றோம். 6வது 7வது படிச்சவனெல்லாம் நம்ம படிச்சவன்னு சொல்றது இல்லை. அவன் படிச்சவன் தான், 7 வருஷம் படிச்சிருக்கிறான் பள்ளிக்கூடத்துல, ஆனா அவனை படிச்சவன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி பரிசுத்தத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ந்தவர்களைத்தான் பரிசுத்தவான்கள் என்று நம்ம சொல்ல முடியும். இந்த கொரிந்து சபைக்கு என்ன அழைப்பு? பரிசுத்தவான்களின் சபையாய் இருக்கும்படி கர்த்தர் அழைத்தார். 149ஆம் சங்கீதத்துல பரிசுத்தவான்களின் சபைன்னு எழுதப்பட்டிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு சபையாக இந்த கொரிந்து சபையை கர்த்தர் அழைத்தார். ஒவ்வொரு சபையையும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறார். வெவ்வேறு விதமாக அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ரோமர் சபையை பற்றி வாசிக்கும் போது, உங்களுடைய விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறதை நான் அறிந்து கர்த்தரை துதிக்கிறேன்னு பவுல் எழுதுறான். அது விசுவாசத்திற்காக அழைக்கப்பட்ட ஒரு சபை, ரோம சபை. தெசலோனிக்கே சபையை பார்க்கும்போது அன்பு, நம்பிக்கை, இவைகளிலே அவர்கள் முன்மாதிரியாயிருந்தார்கள். அன்புக்காகவும் நம்பிக்கைக்காகவும் அழைக்கப்பட்ட ஒரு சபை தெசலோனிக்கேய சபை. அப்படி ஒவ்வொரு சபையை ஆண்டவர் ஒவ்வொரு நோக்கத்துக்காக அழைக்கிறார். பொதுவான அழைப்பு உண்டு. பொதுவான அழைப்பு பரிசுத்தம் என்பது எல்லாருக்கும் உரியது. பரிசுத்தத்திற்கு நம்ம எல்லாரையும் அழைத்திருக்கிறாருன்னு பேதுரு நிருபம் சொல்கிறது. ஆனால் சில சபையை, சில மக்களை ஆண்டவர் பரிசுத்தத்துல அவர்கள் ரொம்ப மேலோங்கி இருக்கும்படி அழைக்கிறார். மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும்படி, பரிசுத்தத்தில் மிக உயர்ந்த வளர்ச்சி அடையும்படி சிலர் அழைக்கிறார். அடுத்த வாக்கியம் சொல்கிறது எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாம் வசனத்தினுடைய 1 கொரிந்தியர் 1 ரெண்டாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி, நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. இந்த கொரிந்து நிருபம் எல்லாருக்கும் உரியது. ஆனா முக்கியமா யாருக்கு உரியது? கொரிந்து சபைக்கு உரியது. கொரிந்து சபை எப்படிப்பட்ட சபை? பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட சபை. எல்லாருக்கும் உரியது இந்த நிருபம் என்று அடுத்து சொல்லப்படுதே, அந்த எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள்? ஆண்டவரை தொழுது கொள்கிறவர்கள். அதனால ஆண்டவர் என்னை எதற்காக, வாட்ஸ் my specific calling, என்னுடைய குறிப்பிடப்பட்ட அழைப்பு என்ன, என்னுடைய சபையினுடைய குறிப்பிடப்பட்ட அழைப்பு என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்மை அழைக்கிறார்கள், போகாவிட்டாலும் பரவாயில்ல, போகலைன்னா கூட சின்ன சின்ன வருத்தங்கள் கோபங்கள் தான் வரும், உறவுகள் ஒரு வேளை பாதிக்கும். ஆனால் ஒரு நீதிமன்றத்திலிருந்து நமக்கு அழைப்பு வருகிறது, காவல் நிலையத்திலிருந்து அழைப்பு வருகிறது, போகாவிட்டால் நாம் கைது செய்யப்படலாம், தண்டனை நமக்கு கிடைக்கலாம். அது அழைப்பு ஆணை, சமன்ஸ். கர்த்தருடைய அழைப்பு அப்படிப்பட்டதுதான். அது அழைப்பு ஆணை. அதற்கு நாம் கீழ்ப்படியாவிட்டால் நமக்கு தண்டனை வரலாம். ஆகினாலே அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைக்கிறவர் உண்மை உள்ளவர். நம்முடைய அழைப்பை அடையாளம் காண்போம், அழைப்புக்கு கீழ்ப்படிவோம். ஆமென்.